ஒரு பொருத்தமான விழா, கலைஞருக்கு நன்றி சொல்ல வேண்டிய விழா என்று சொன்னேன். உலகத்திலே எங்குமே ஒரு தமிழ் தாய்க்கு கோயில் கிடையாது. அதை தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுவும் நமது காரைக்குடிக்கு. அதற்காக நாம் எத்தனை முறை சொன்னாலும் நன்றி சொன்னாலும் அது தகும். இப்பொழுது அண்ணன் அவர்கள் இங்கே பேசிய பொழுது ஒன்றை சொன்னார்கள், தாயை போற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அதனை பின்பற்றிய, இந்த தாயை பின்பற்றிய நம்முடைய கலைஞர் அவர்கள் சங்கத்தமிழிலிருந்து தாயை போற்றியதை பற்றி உங்களிடம் சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுகிறேன். புறநானூற்றிலே ஒரு பாடல் வரும். நரம்பெழுந்துளறிய நிரம்பா மென்தோள் முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படை அழிந்து மாறினன் என்று பலர் கூற வண்டமர் குடைந்தனாயின் உண்டவன் முளை அறுத்திடுவேன் யானென சினையிற் கொண்ட வாளடு படுபணம் பெயரா செங்களத் துளவுபோல் சேர்ந்து வேறாகிய படுமகன் கிடைக்கை காணவு ஈன்ற ஞான்றிலும் பெரிது வந்தனலே. அது ஒரு புறநானூற்று தாயை பற்றிய பாடல். இதற்கு பொருள் புரிகிறதா? அண்ணன் வாகையாருக்கு வேண்டுமானால் புரியலாம், அல்லது முத்தமிழறிஞருக்குத்தான் அது புரியும். இதை படித்தார் நம்முடைய முத்தமிழறிஞர். இது ஒரு தாயினுடைய நாட்டுப்பற்றை, ஒரு தாயினுடைய பெருமையை போற்றுகின்ற பாடல். இது புறநானூற்றிலேயே இருந்துவிட்டால் இது ஒரு குடத்திலிட்ட விளக்காக போய்விடும். இது எல்லோருக்கும் எளிதாக போய் சேர வேண்டும் என்றால் இதை குன்றிலிட்ட விளக்காக ஆக்க வேண்டும். அப்படி என்றால் அதற்கு சரியான தருணத்தை எதிர்பார்த்து அவர் இதே பொருளை சங்கத்தமிழாக சாறு பிழிந்து தந்தார்கள் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்கள். இதை ஒன்றை கேட்டாலே அவருடைய எழுத்தாற்றல் உங்களுக்கு புரியும். அந்த சங்கத்தமிழை இங்கே நான் காணிக்கையாக்கி விடைபெற ஆசைப்படுகிறேன். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல் வாள் வரிசையாய் அமைத்திருக்கும். மையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்து உறைவிடம் மறவர் மாளிகை இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வடியணிப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்யென்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி.
வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், வாளை இடித்தனள், முழவொடித்த திக்கு நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன். குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பெயர் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தான் என் சாகாத கண்டாளன். அவனுக்கு பிறந்தவனா? அடடா, மானமெங்கே? குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து போட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழக்கும். ஏடா மறத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய், தின்று கொழுத்தாய், உன் தீர்வாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் 80ஐ நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கே செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் நன்றமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்கி நடந்தாள். மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லையுண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா, அறுத்தறிய விரிந்தேனே அவன் குடித்த மார்பை, கருத்தறிய பொய் சொன்ன அந்த கயவனெங்கே, வாளெங்கே, அவன் நாக்கெங்கே என்று அன்று அக்கினியாய் மாறினாளாம் அந்த அன்னை கிழவி. அந்த அன்னை கிழவியின் பெருமையைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய கலைஞர் அவர்களும் பாராட்டி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த கலைஞருடைய சங்கத்தமிழை இங்கே சமர்ப்பிப்பதிலே நான் மகிழ்ந்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.